Welcome back to Chettinad World. இன்றைக்கி வந்து ரிப்பன் பக்கோடாவுக்கு ஈஸியான மெத்தடில் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அது ஒரு மெத்தட் இருக்குது, அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பச்சரிசி மாவு இந்த மாதிரி வந்து 1 கிலோ இருக்குது. அதுக்கு வந்து பொட்டுக்கடலை 1.5 உலக்கு. இதை வந்து நம்ம வந்து நான் மிஷினில் கொடுத்து கிளஞ்சி காய போடுறதெல்லாம் இல்லை, இட்லி அரிசியும் எடுத்துக்கலாம், இல்லை பச்சரிசி வந்து இடியப்ப மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். வந்து நம்ம அதை வந்து கிளஞ்சி போடணும், காய வைக்கணும் அப்படிலாம் இல்லை. பச்சரிசி 5 உலக்கு 1 கிலோ இருந்ததுன்னா 1.5 உலக்கு பொட்டுக்கடலை மட்டும் நம்ம லேசாக கடாயில் சூடு பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சியில் பொடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு என்னென்னா வந்து நம்ம வந்து பச்சரிசி ரெடியாக இருக்குன்னா அதோட வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவை சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டையும் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாலும் ஈஸி தான். ரெண்டையும் ஜலிச்சுட்டு நம்மளே அரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை மிஷினில் கொடுத்து சேர்த்தாலும் சரி, நம்ம வந்து ரெண்டும் ஜலிச்சிக்க போகிறோம். ஜலிச்சுட்டு நான் இந்த மாதிரி 1 கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாவு வந்து இப்போ மழை டைமாக இருக்குது, நம்ம கிளஞ்சி காய போடணும் அப்படிலாம் இல்லை. அரிசி இருந்தாலும் ஓகே, இல்லை அரிசி மாவு இருந்தாலும் ஓகே. பொட்டுக்கடலையை மட்டும் டக்குன்னு சூடு பண்ணிவிட்டு நம்ம இதோட சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை சேர்க்க மாட்டோம், அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்க போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டோட. இந்த அளவு தான் வந்து நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தது. ஒரு 10 பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இதுக்கு இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி. இப்போ நம்ம இதில் வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு இருந்தால் கூட நான் ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு மிக்சியில் பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஜீரண சக்தி நல்லா கொடுக்கணும் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆயில் ஐட்டம் சாப்பிடும் போது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். ஈவினிங் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் வாங்காமல் அந்த மாதிரிலாம் வாங்காமல் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வீட்டில் இருக்கிறத வச்சு ஈஸியாக செஞ்சு வச்சுக்கிட்டுலாம்.
இப்போ வந்து நான் ரெண்டு மாவாக பிரிச்சுட்டேன். ஒன்று எடுத்து ஒரு நல்ல கிளாத்தை வச்சு மூடி வச்சாச்சு. இன்னொன்று மட்டும் எடுத்து புளிய போகிறோம். இப்போ வந்து புள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. ஏன்னா எந்த வெடிப்பும் வரக்கூடாது, வெடிச்சிடக்கூடாது டக்குன்னு புளியும் போது அப்படிங்கிறக்காக எப்பயுமே வந்து எண்ணெய் சட்டி வைக்கும் போது ஒரு வடை சுடுறதா இருந்தாலும் வெள்ளை பணியாரம் என்ன பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சிடுறோம். வச்சாச்சு. இப்போ கட்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த கட்டையில் தான் வந்து புளிவோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட வந்து எப்பயுமே எங்கள் பாரம்பரியமான கட்டை இது. எல்லா சில்லும் போட்டுக்கலாம் இதில். Ribbon pakoda, அச்சு முறுக்கு எல்லா இதுவும் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கட்டை இருக்குது. இல்லை எல்லா கட்டையும் ஒரு சில்லுலே போடுற மாதிரியும் அது பெருசாக இருக்குது. இது கொஞ்சம் சின்னமாக இருக்கிறனால ஹேண்டியாக இருக்கிறதுனால இது ஈஸியாக புளிஞ்சிடலான்ட்டு நான் இது வச்சுருக்கேன். அவ்வளோ நல்லா பொறு பொறுன்னு இருந்தது. டைம் இருந்ததுன்னா ரெண்டையும் கொடுத்து மிஷினில் அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இல்லை மாவு இருக்குன்னா பொட்டுக்கடலையை மட்டும் டக்குன்னு கடாயில் சூடு பண்ணி மிக்சியில் பொடிச்சிட்டு அதை வந்து சலிச்சிட்டு இதோட சேர்த்துட்டு நம்ம இந்த உப்பு, இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து இந்த மாதிரியும் நம்ம டக்குன்னு ஒரு ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நல்லா சூப்பரான ஸ்நாக்ஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். Ribbon pakoda, Ola pakoda டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி எல்லா மாவையுமே புழிஞ்சு எடுத்தாச்சு. Ribbon pakoda ஒரு தூக்குக்கும் ஒரு பவுலுக்கும் வந்திருந்தது. 1 கிலோ மாவு, 1.5 உலக்கு பொட்டுக்கடலை. ரொம்ப ஈஸி, நல்லா கிறிஸ்பாக இருக்குது. நான் உங்களுக்கு ஒடிச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா இருந்தது, எண்ணெயெல்லாம் குடிக்கலை. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது உடம்புக்கு எந்த கேடும் பண்ணாது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கும் போது இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுங்கும் போது நம்ம செஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி Chettinad World subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.